Praise the Lord. இன்றைக்கு உபவாச நாள் 35. இந்த நாளில் அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டிய வசனமாக 2 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 9வது வசனத்தில், அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆமாங்க, நமக்கு எவ்வளவுதான் பலவீனம் வந்தாலும் சுகவீனம் வந்தாலும் கர்த்தருடைய கிருபையும் கர்த்தருடைய பலனும் நம்ம வாழ்க்கையில பூரணமாய் விளங்கும், நம்ம சரீரத்துல பூரணமாய் விளங்கும். ஏசாயா 58வது அதிகாரம் 12வது வசனத்துல நம்ம வம்சங்களை குறித்து ஒரு 4 ஆசீர்வாதங்களை கர்த்தர் சொல்லுகிறார். முதலாவது, உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் பூர்வ முதல் பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களை கட்டுவார்கள். ஒருவேளை ரொம்ப நாளா அந்த இடம் பாழாய் கிடக்கலாம், அந்த ஸ்தலத்தை அவங்க உங்க சந்ததி சீரமைக்க போகிறாங்க. அடுத்து ரெண்டாவது ஆசீர்வாதமா தலைமுறை தலைமுறையாய் இருக்கும் அஸ்திபாரங்கள் மேல கட்டுவார்கள். ஒருவேளை அங்க ஃபவுண்டேஷன் மட்டும் போடப்பட்டிருக்கும், கட்டிடங்கள் இல்லாம இருக்கும், அப்படிப்பட்ட இடத்தை அவங்க கட்டி எழுப்புவாங்க. மூன்றாவது, உன்னிடத்திலிருந்து தோன்றுகிற ஒரு சந்ததி திறப்புகளை அடைப்பார்கள். ஒரு வீட்டுக்கு எப்படி காம்பவுண்ட் வால் போட்டு அந்த இடத்த நம்ம பாதுகாக்கிறோம், அதே போல உங்க சந்ததி உங்களை உங்க குடும்பத்தையும் பாதுகாக்க போகிறாங்க. நான்காவது, உன்னிடத்திலிருந்து தோன்றுகிற ஒரு சந்ததி குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துவார்கள். ஒரு வீட்டுக்கு போகிறதற்கு பாதை எவ்வளவு முக்கியம், உங்களிடத்திலிருந்து தோன்றுகிற சந்ததி பாதைகளை திருத்துவார்களாம். இந்த 4 விதமான ஆசீர்வாதத்தை ஏசப்பா உங்களுக்கு தரும்படியாகத்தான் உங்களுக்கு பூரணமான கிருபையையும் பூரணமான பலனையும் தருகிறார். இன்னைக்கு நீங்க ஏசப்பா கிட்ட இந்த ஆசீர்வாதத்தை கேட்டு ஜெபிப்பீங்களா? எங்களை நேசித்து வழிநடத்துகிற அன்பு தகப்பனே, பலவீனத்திலே உங்க கிருபை பூரணமாய் விளங்கட்டும், சுகவீனத்திலே உங்க பலன் பூரணமாய் விளங்கட்டும். சந்ததிகளுக்கு கொடுத்த அந்த 4 ஆசீர்வாதம், பாழான ஸ்தலங்களை கட்டி எழுப்புகிற ஆசீர்வாதம், தலைமுறை தலைமுறையா இருக்கும் அஸ்திபாரங்கள் மேல கட்டி எழுப்புகிற ஆசீர்வாதமும், திறப்புகளை அடைக்கிற அந்த சந்ததியும் பாதைகளை திருத்துகிற சந்ததியும் கொடுத்து நீங்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இந்த ஜெபத்துல ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய கற்பத்தின் கனி எப்பத்தா திறக்கப்படட்டும், குடும்ப நன்மைகள் திறக்கப்படட்டும், சரீர சுகம் திறக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்துல நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.